நண்பர்களே வாங்க, கர்நாடகாவில் ஒரு ஃபார்ம் ஹவுஸில் காலை உணவு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பார்சல் எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக இட்லி, சாம்பார், சட்னி, பாக்கெட்லாம் எப்படி எப்படி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம ஊருக்கும் அங்கேயும் எவ்வளோ வித்தியாசம்னு பாருங்கள்.
இது மட்டும் எவ்வளோ கிடக்குதோ அதுதான் பெஸ்ட்டு. அதுதான் இறங்கும்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடை.
அது கொண்டு போயிடுமே புரு புருன்னு. அவர் எங்க சின்ன சின்ன
எல்லாருக்கும் தனித்தனியாக பார்சல் பாருங்கள்.
நல்லா இருக்குது.
அந்த சென்டராக இருக்கிறது வடை பாருங்கள்.
நினைக்கிறேண்ணா.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடை,
சாம்பாரும் இதுவும் பார்த்தாவே நல்லா இருக்கும்.
அஞ்சு இட்லி ரெண்டு வடை.
சாம்பார் வேலைக்கு ஆகாது.
ஏ சாம்பார் அன்னைக்கு நல்லா இருந்தது பால.
பாருங்கள், இட்லி பாருங்கள்,
புதினா
சட்னி, சாம்பார்.
எங்க செஞ்சு குவான்டிட்டி குறைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே சுத்தமான புதினா சட்னி என்ன எல்லாத்தையும் குறைச்சிட்டு இருக்கிறாங்க.
எப்படி இது?
எப்படி பாருக்குது, நல்லா இருக்குதா?
கட்டுப்படி ஆகாது அது.
ஆமாம், ஆஹா, இதுதான் கரெக்டு.
ம்.
நல்லா இருக்குதாண்ணா?
வேஸ்ட்டாக போகிறது அது.
இவர் பேர் தான் மணி கண்டன். இவர் பேர் தான்.
இதுதான் மணிகுண்டன்.
பாருங்கள், இது ஃபுல்லாக வடை, மெது வடை.
காங்கிரஸ் பண்ணாங்க அநியாயமா அண்ணாமலையை தூக்கிட்டாங்க.
தூக்கிட்டாங்களா?
ம், பதவியில இருந்து தூக்கிட்டாங்க.
ஆளுக்கு ரெண்டு வடை.
என்ன இத்தனி வாடை?
சாப்பிட்டா வயிறு திம்முன்னு ஆகிடும்,
எண்டு எண்டு
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு.
வயிறு ஃபுல்லாகிடும்.
ரெண்டு ரெண்டு.
அவங்க வேறு எதனா பதவி கொடுப்பாங்க.
ஆனா இதுதானே மெயின்.
அவ்வளோதான் காலை உணவு.
யாரா சொன்னது தூக்குனதுன்னு?
பாரு, நீ யார ஒன்னா கேளு.
மதியம் என்ன உணவுன்றதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன்.
சரி, இவரு நாகேந்திர அவரு என்ன எந்த கட்சியில இருக்கிறாரு?
பாருங்கள், இதான் பார்சல் சாம்பார் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வித்தியாசமாக.
பிஜேபி தானே இது இது ஏடிஎம்
பிஜேபி.
எம்எல்ஏவா என்ன சட்டசபையில
ஏடிஎம்கே
மறக்காமல்
பேசின்னு இருக்கிறாரு?
அவர் தான்
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்
எம்எல்ஏ தான்.
சட்டமன்ற தலைவர்.
பண்ணுங்கள்.
சட்டமன்ற தலைவர்னா புரியல எனக்கு. அது கரெக்டா கிளியரா சொல்லு.
பிஜேபியில் சட்டமன்ற தலைவர்.
பிஜேபியில் சட்டமன்ற தலைவர்.
அடுத்தது லஞ்ச் வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.
அவங்க ஆளுங்க இருப்பாங்களா சட்டமன்றத்துல?
ஆமாம், எம்எல்ஏ இருக்கிறாங்களே, நான் அந்த அம்மாவும் வரும்.
ஆ, இங்கதான் பிஜேபி ஒண்ணு கூட வரலையாண்ணா?
எம்எல்ஏ எம்எல்ஏ இருக்கிறாங்க.
நாலு நாலு வந்துக்குது.
பாருங்கள் சாம்பார்.
நாலா?
வாணி சீனிவாசன் கோயம்புத்தூர் இருக்கிறாங்க.